நம்ம தமிழ்நாட்டுல எப்போதுமே திரைத்துறையினரை தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறது இன்னைக்கு நேத்து இல்லை, சினிமா ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்தே இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு சமீபத்திய உதாரணம் தான் விஜய். இது எங்க ஆரம்பிச்சது, முதன் முதல்ல இப்படி யாரை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போது இந்த வீடியோ இந்த இடத்துல நீங்க ஸ்கிப் பண்ணாதீங்க. சரி, தென்னிந்தியாவுல நாடக மேடையிலிருந்து பெரும் நாடக நடிகர்கள் உருவானாங்க, அது எல்லாருமே உங்களுக்கு தெரியும். அவங்கள முதல் உச்ச நட்சத்திரம் எஸ் ஜி கிட்டப்பா தான். கர்நாடக சங்கீதத்தை பரவலாக கொண்டு செல்ல அவரது நாடகங்களால முடிந்தது. சரி, அவருடைய குரல் வளத்திலையும் சங்கதிகளையும் கிட்டப்பாவை நெருங்க முடியாத பாடகர்கள் பலர் இருக்கும்போது பின்னால ஓரிருவர் மட்டும் அவரது பாணியை தெரிந்து கொண்டு அவர் அப்படியே பின்பற்ற தொடங்கியிருக்கிறாங்க. அவர்கள ஒருவர் தான் டி ஆர் மகாலிங்கம். காலத்தை வென்ற பல பாடல்களை பாடியவர் டி ஆர் மகாலிங்கம்.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள் நிலாவென சிரிக்கும்.
ஒளிப்பதிவு நுட்பங்கள் வர்றதுக்கு முந்தைய காலகட்டத்துல ஒரு நாடகம் அல்லது சினிமாவின் வெற்றி அப்படிங்கிறது எதை சார்ந்தது அப்படின்னா, அந்த சினிமாவோட எத்தனை பாடல்கள் உள்ளன, அந்த பாடல்களை நடிகர்கள் எப்படி பாடுறாங்க அப்படிங்கிறத சார்ந்துதான் அது இருந்தது. அன்னைக்கு பாடகர்கள் தான் நட்சத்திரங்கள். கடந்த காலத்துல தமிழ் திரையுலகம் கண்ட பாடக நடிகர்கள்ல M K Thyagaraja Bhagavathar, P U Chinnappa இவங்க தான் உச்ச நட்சத்திரங்களாக திகழ்ந்தாங்க. தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா போன்றவர்களால் நிறுவப்பட்ட கர்நாடக சங்கீத பாணியிலான பாடல் மரபை முன்னெடுத்து திரையுலகுக்கு நடிகராக வந்த மிகச்சிறந்த பாடகர் தான் டி ஆர் மகாலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி மதுரை சோழவந்தான் அருகே உள்ள தென்கரையில ராமகிருஷ்ணன் லட்சுமி இந்த தம்பதிக்கு பிள்ளையாக பிறந்தவர் தான் தென்கரை ராமகிருஷ்ண மகாலிங்கம் அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் டி ஆர் மகாலிங்கம். பாடசாலைக்கு அனுப்பப்பட்ட மகாலிங்கத்திற்கு பாடம் பதியவே இல்லைன்னு சொல்றாங்க. மனசு முழுக்க பாட்டு தான் அவருக்கு பரவி கிடந்திருக்கிறது. நான்காம் வகுப்பு வரை ஒரு வழியாக நகர்ந்த பின்பு பள்ளிக்கூடம் போக மறுத்து எங்கோ ஓடி போன மகாலிங்கத்தை அவரது விருப்பப்படியே வாய்ப்பாட்டு வகுப்புல சேர்த்து விட்டிருக்கிறார் அவரது தந்தை. செல்லூர் சேசு ஐயங்கார் கோஷ்டியுடன் பாட்டோடு இணைந்த மகாலிங்கம் பஜனை மடங்களையும் கோயில்களையும் தன்னுடைய உரத்த குரலால பாடி உள்ளூர் வாசிகளை ஆனந்தம் அடைய செய்து கொண்டு வந்திருக்கிறார். அதன் பின்பு மதுரையில புகழ்பெற்று விளங்கிய ராஜரத்னம் பிள்ளை வாய்ஸ் நாடக கம்பெனியில சேர்ந்திருக்கிறார். பன்னெண்டு வயதுல ஒரு நாடகத்துல பாடி நடித்த போது அப்போதைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தவர் சத்தியமூர்த்தி அவர்கள் மகாலிங்கத்துக்கு தங்க மோதிரத்தை பரிசளித்திருக்கிறார். ஏ வி மெய்யப்ப செட்டியாருக்கு அழகான தோற்றம், இனிய குரல், அதோடு மட்டும் இல்லாம நடிப்பு திறன் கொண்ட சிறுவர் மகாலிங்கத்தை ரொம்ப பிடித்து போய்விட்டதாம். அவர் தயாரித்த நந்தகுமார் அப்படிங்கிற படத்துல சிறு வயது கிருஷ்ணனாக டி ஆர் மகாலிங்கத்தை நடிக்க வைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான இந்த படத்துல யுக தர்ம முறையே அப்படிங்கிற பாடலை பாடினார் டி ஆர் மகாலிங்கம். நந்தகுமார் தந்த அறிமுகத்தினால பக்த பிரகலாதா, சதி முரளி, பரசுராமர், பூலோக ரம்பை அப்படின்னு தொடர்ச்சியாக படங்கள் இவருக்கு வந்திருக்கிறது. ஆனா சொல்லிக் கொள்ளும்படியான வேடங்கள் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லணும். டி ஆர் மகாலிங்கத்திற்கு திருப்பு முனையாக அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வெளிவந்த ஸ்ரீவல்லி. ஏ வி மெய்யப்ப செட்டியார் தயாரித்த இந்த படத்துல முருகராக நடித்த டி ஆர் மகாலிங்கத்துக்கு நல்ல பெயர் கிடைத்ததுன்னு நம்ம சொல்லணும். படம் ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் ஓடி வசூல வாரி குவிச்சிருக்குது. சிறு வயதிலேயே கடுமையான பயிற்சி மூலம் உச்ச ஸ்தாதியில பாடும் வல்லமை பெற்ற மகாலிங்கத்துக்கு எஸ்ஜி கிட்டப்பா அப்படின்னா உயிர். காயாத கானகத்தே அப்படிங்கிற ஸ்ரீவல்லி பட பாடல்ல கிட்டப்பாவின் பாணியில ரொம்ப சிறப்பா பாடிய மகாலிங்கம் அவரது இசை வாரிசு அப்படிங்கிற பெயரை பெற்றிருக்கிறார். ஸ்ரீவல்லியை தொடர்ந்து டி ஆர் மகாலிங்கம் திரையுலகில வெற்றி கதாநாயகன் ஆனார். இருபத்தி மூணு வயதுல ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கும் நடிகர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைத்ததுமே ஏவிஎம் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சமூக படமான நாம் இருவர் அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. பாரதியாரின் தேசபக்தி பாடல்கள் தான் அந்த படத்துக்கு முக்கியமானதாக இருந்திருக்கிறது. வாலிய செந்தமிழ், வெற்றி எட்டுத்துக்கும், விட்டு விடுதலையாக போன்ற பாரதியார் பாடல்களை பாடி அந்த காலகட்டத்து மக்களை கவர்ந்திருக்கிறார் டி ஆர் மகாலிங்கம். மதுரையில திரையரங்கத்திற்கு டி ஆர் மகாலிங்கம் வந்தபோது கூட்டம் கட்டுக்கடங்காம இருந்திருக்குது. ரசிகர்கள் அவர் அப்படியே தலையில தூக்கி வச்சு கொண்டாடி நடனம் ஆடி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஏவிஎம் வெளியிட்ட வேதாள உலகம் டி ஆர் மகாலிங்கத்திற்கு இன்னொரு மாபெரும் வெற்றி படம் அப்படின்னு சொல்லணும். இந்த படத்திலும் ஏராளமான பாரதியார் பாடல்கள் இடம்பெற்றிருந்திருக்கிறது. செந்தமிழ் நாடனும் போதனிலே, தீராத விளையாட்டு பிள்ளை போன்ற பாடல்களை டி ஆர் மகாலிங்கத்தின் குரல்ல பெரும் வெற்றியை அடைந்தது அப்படின்னு சொல்லணும். டி ஆர் மகாலிங்கம் நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வெளியான ஞான சௌந்தரி மாபெரும் வெற்றி படமானது. ஆனா அதே இயக்குனர் என்ன பண்றாருன்னா இந்த டி ஆர் மகாலிங்கத்தை வைத்து எடுத்த சமூக படமான இதய கீதம் அப்படிங்கிற படம் ஒரு பெரும் தோல்வி படமாக அமைந்தது. டி ஆர் மகாலிங்கத்தின் உச்ச நட்சத்திர புகழ் அந்த படத்துக்கு உதவவில்லை அப்படின்னு சொல்லணும். அதை தொடர்ந்து வந்த லைலா மஜ்னு படமும் வெற்றி பெறவில்லை அப்படின்னு சொல்லணும். ஆதித்தன் கனவு என்ற திரைப்பட படப்பிடிப்பின் போது ஆதித்தனாக நடித்த மகாலிங்கத்தின் மீது கல்லு வீச வேண்டிய ஒரு காட்சி, இதற்காக பல துணை நடிகர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த காட்சியில மகாலிங்கத்தை ஒரு ஆதர்சன நாயகராக நினைத்து கொண்டு பாடல்களை பயின்று வந்த ஒரு துணை நடிகர் என்ன பண்றாருன்னா தனது கனவு நாயகன் மீது கல் வீசுறதா, நம்ம கல்லெல்லாம் வீச முடியாது அப்படின்னு நினைத்து அந்த காட்சியின் போது கல்லை வீசலையாம். இயக்குனர் டி ஆர் சுந்தரத்தின் கோபத்திற்கு அதனால ஆளாகி இருக்கிறார். அந்த துணை நடிகர் யார் தெரியுமா? அந்த அளவிற்கு மகாலிங்கத்தின் குரலுக்கு மயங்கி போன அந்த துணை நடிகர் வேறு யாரும் இல்ல, பின்னால பிரபல பின்னணி பாடகரான சீர்காழி கோவிந்தராஜன் தான் அவர்.
டி ஆர் மகாலிங்கம் தனக்கு ஜோடியாக நடிக்க அழகு, குரல் வளம் கொண்ட நாயகியை தேடி கொண்டு வந்திருக்கிறார். அந்த சமயத்துலதான் ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி அப்படிங்கிற படத்துல நடித்த எஸ் வரலட்சுமியை பார்த்ததுமே அவரது அழகையும் குரலையும் ரசித்திருக்கிறார் T R Mahalingam. T R மகாலிங்கத்தின் ஜோடியாக எஸ் வரலட்சுமி சில படங்கள்ல நடித்திருக்கிறார். டி ஆர் மகாலிங்கம் எஸ் வரலட்சுமியுடன் இணைந்து அதிகமான டூயட் காதல் பாடல்களை பாடியிருக்கிறார். இருவரும் இணைந்து சில காலம் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இந்த டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் வரலட்சுமி இந்த ஜோடி வெற்றி அப்போது பத்திரிகைகள்ல கிசுகிசுகளுக்கு பஞ்சம் இல்லாம தீனி போட்டுட்டே வந்திருக்கிறது. அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து ரெண்டு பேரும் இணைந்து நடித்ததுதான் ராஜராஜ சோழன் படத்துல. இந்த புகழின் உச்சியை அடையும் போது திரைத்துறையினர் பொதுவாக சில தவறுகளை செய்வாங்க. அந்த ஒரு பெருமையான காலகட்டத்துல அதே தவறு தான் மகாலிங்கம் அவர்களும் செஞ்சிருக்கிறார். தன்னுடைய படத்திற்கு இன்னார் தான் இசையமைக்கணும், இன்னார் தான் நாயகியாக போடணும், இவர் தான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு நிர்பந்தம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார் டி ஆர் மகாலிங்கம். அதற்கு சிலர் வந்து மறுப்பு சொல்ல, நீங்கெல்லாம் வேணாம், நானே தயாரிப்புல இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினார் டி ஆர் மகாலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஸ்ரீ சுகுமார் புரொடக்ஷன் அப்படிங்கிற அப்படிங்கிற நிறுவனத்தை தொடங்கினார் டி ஆர் மகாலிங்கம். மச்சரேகை அப்படிங்கிற படத்தை தயாரித்து நடித்தார். மச்சரேகை, மோகனசுந்தரம், சின்னதிரை, தெருப்பாடகன், விளையாட்டு பொம்மை அப்படின்னு அவர் தயாரித்து நடித்த படங்கள்ல பெரும்பாலானவை மாபெரும் தோல்வியை தழுவியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வெளிநாட்டுக்காரர்களோட பெரிய பங்களா, பெரிய நடிகர், பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னு பெருமை பொங்க வாழ்ந்த டி ஆர் மகாலிங்கம் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல எல்லாவற்றையும் இழந்து மஞ்சள் கடுதாசி கொடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். வறுமையினால எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார் மகாலிங்கம். பணத்தையும் மதிப்பையும் இழந்த காலத்துல சினிமாவுல இவரது ஆதரவோடு வளர்ந்த பலரு இவரதை கைவிட்டுக்கிறாங்க. அது வழக்கமான ஒண்ணு தானே. அந்த கோபத்துல சென்னையும் வேண்டாம், இந்த திரையுலகமும் வேண்டாம் அப்படின்னு சொந்த ஊருக்கே திரும்பி போயிருக்கிறார் மகாலிங்கம். மாதம் இருபத்தைந்து நாடகத்துக்கு மேல அப்ப நடிக்க ஆரம்பித்து தென் மாவட்டங்கள தன்னுடைய குரல் ஒலிக்காத மேடையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நாடகத்துறையில மீண்டும் உச்சத்தை எட்டி இருக்கிறார் மகாலிங்கம். புராண படங்கள்ல இருந்து விலகி தமிழ் திரையுலகம் இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா சமூக படங்கள்ல ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருக்கிறது. அந்த காலகட்டம் தான் அது. பாடல்களை விட வசனங்களுக்கு அப்ப நிறைய முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தை உங்களுக்கே தெரியும். அப்பதான் எம்ஜிஆர், சிவாஜி இந்த மாதிரி நாட்கள்லாம் வர ஆரம்பிச்சாங்க. அந்த நிலையில பாடக நடிகர்களுக்கு தேவையும் குறைந்து போயிருக்கிறது. அதை பற்றிய கவலையின்றி நாடகத்துல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டிருந்த மகாலிங்கத்தை மீண்டும் சென்னைக்கு அழைத்து வந்தவர் யார் தெரியுமா? கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். எம்ஜிஆரும் கண்ணதாசனும் திமுகவுல இருந்த காலகட்டம் அது. கண்ணதாசன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஊமையின் கோட்டை அப்படிங்கிற தலைப்புல ஒரு திரைப்படத்தை எடுக்கிறதுக்காக எம்ஜிஆரை அவர் திட்டமிடுறார். எம்ஜிஆர் வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக எம்ஜிஆருக்கு இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாயும் கொடுத்திருக்கிறார் கண்ணதாசன். ஆனா எம்ஜிஆர் அந்த சமயத்துல நாடோடி மன்னன் படத்தை தயாரித்து இயக்கி நடித்து கொண்டிருந்ததுனால இந்த ஊமையின் கோட்டை படத்துல அவரால் நடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஊமையின் கோட்டை திரைப்படம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அனுபவத்தினால பெரிய நட்சத்திரமே நமக்கு வேண்டாங்க, அதெல்லாம் பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எழுத்து திறமையை மட்டுமே நம்பி மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற திரைப்படத்தை தொடங்கினார் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் மீது ஒரு மிகப்பெரிய அபாரமான ஒரு எவ்வளவு பெரிய திறமையாளர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல எம்ஜிஆர் நடிக்க வேண்டிய முன்னணி கதாபாத்திரத்துல டி ஆர் மகாலிங்கத்தை அவர் துணிந்து கதாநாயகனாக நடிக்க வைத்தார். கட்சி உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மகாலிங்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இருக்குமா, ஒருவேளை ஏத்துக்கலன்னா அது தோல்வி படமா அமையும் அப்படின்னு எல்லாருமே நினைத்து பயந்தாங்க. அதற்கு சவால் விடுறதுக்காகவே திமுகவின் கொள்கைகளை மறைமுகமா புகழும் எங்கள் திராவிட பொன்னாடே அப்படிங்கிற பாடலை எழுதி மகாலிங்கத்தை பாட வைத்தார் கவிஞர் கண்ணதாசன். படம் வெளியானது. ஆரம்ப காட்சியில பயந்துகிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பாடல் தோன்றிய போது கட்சி தொண்டர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் பாடலை ரசித்து பாராட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மகாலிங்கம் தோன்றும் காட்சிகள்லாம் கை தட்டி விசிலடித்து ஆரவாரம் பிச்சிருக்கிறாங்க. அந்த பாடலுக்கென்றே திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியான அந்த படம் மாபெரும் ஒரு வெற்றி படம். அந்த படத்தோட வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக இருந்த டி ஆர் மகாலிங்கத்துக்கு புத்தம் புது காரை பரிசளித்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதுதான் கவிஞர் கண்ணதாசனுடைய மனது. மாலையிட்ட மங்கை படத்துக்கு பின்னர் டி ஆர் மகாலிங்கத்தின் மதிப்பு மீண்டும் இந்த சினிமா துறையில நிலை பெற்றிருக்கிறது. ஆனா அது குறுகிய காலத்துக்கு தான் அப்படின்னு சொல்லணும். அவரை போன்ற பாடக நடிகர்களின் காலம் முடிந்து விட்டது அப்படிங்கிற உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நடிகர்கள் பாட வேண்டிய அவசியமே அப்பொழுது தேவைப்படலை. டி ஆர் மகாலிங்கம் அந்த காலகட்டத்துல நவீன பாடல்களுக்கு எதிராகவும் இருந்திருக்கிறார். கர்நாடக இசை பாணியில அமைந்த பாடல்களை தான் அவர் வந்து விரும்பி இருக்கிறார். A M Raja, P B Srinivas, T M Soundararajan போன்றவங்களாம் தமிழ் திரை பாடல்களின் சுவையை மாற்றி இவங்கெல்லாம் ரசிகர்களுடைய மனதை கவர்ந்தாங்க அப்படின்னு சொல்லணும். பின்னணி பாடல்கள் நிறைய பேர் அப்ப உருவாகி வளர்ந்து வந்திருந்த இந்த புத்தம் புதிய சூழலை புரிந்து கொள்ளவும் அங்கீகரிக்கவும் டி ஆர் மகாலிங்கம் மறுத்து விட்டார். தான் நடிக்கும் படங்களை தான் தான் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை அவர் மிஸ் பண்ணியிருக்கிறார். தன்னை தேடி வந்த பல பட வாய்ப்புகளை தவிர்த்தது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கு பின்னணி பாடுறதையும் முற்றிலுமாக மறுத்து விட்டிருக்கிறார். மகாலிங்கத்தின் குரலுக்கு சினிமா துறையில நிரந்தர மதிப்பு இருந்திருக்கிறது. வயதான பின்பும் பின்னணி பாட பல வாய்ப்புகள் வந்திருக்கிறது. ஆனா அவற்றையெல்லாம் மகாலிங்கம் உதறி விட்டிருக்கிறார். நாடகத்துறையில் இருந்தபடியே இடையிடையே பாடவும் நடிக்கவும் வாய்ப்பு கொடுக்கப்பட்ட படங்கள்ல மட்டும் டி ஆர் மகாலிங்கம் வந்து நடித்து கொடுத்து விட்டு போயிருக்கிறார். திருவிளையாடல், அகத்தியர், திருநீலகண்டர், ராஜராஜ சோழன் ஆகிய படங்கள்ல அவரது அற்புதமான பாடல்கள் பெரிதும் கவர்ந்தது. இன்னைக்கும் அதெல்லாம் புகழ் வெளிச்சத்துல இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த அகத்தியர் திரைப்படத்துல சீர்காழி கோவிந்தராஜனோடு சேர்ந்து நடித்தார் டி ஆர் மகாலிங்கம். சீர்காழிக்கு தான் படத்துல பிரதானமான வேடம், அவர் தான் ஹீரோ. ஆனா தனக்கு பிறகு மகாலிங்கத்தின் பெயர் வர்றதை விரும்பாத சீர்காழி அவர்கள் டி ஆர் மகாலிங்கம் மீது கொண்ட பெரிய மரியாதை காரணமாக மகாலிங்கத்தின் பெயரை தான் நீங்க முதல்ல போடணும் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்கிறார். ஒரு வழியாக ரெண்டு பேரையுமே ஒரே வரிசையில போட்டு அந்த பிரச்சனையை முடித்து வைத்திருக்கிறார் படத்தின் இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்கள். உச்ச நட்சத்திரமாக இருந்து கடந்த காலத்தின் திரையுலக நினைவுகளோட டி ஆர் மகாலிங்கம் என்ன பண்றாருன்னா நாடக மேடைகள்ல கடைசி வரைக்கும் பாடி நடித்து தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மலேசியாவுல நாடகங்கள் நடத்தும் போது அவரது உடல் பலவீனமாக இருக்கிறது. அதே ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி அன்று மாலையில கோவை தண்டுமாரியம்மன் கோவில்ல கச்சேரியில பாட வேண்டும். ஆனா அன்னைக்கு மதியமே அவரது உயிர் பிரிந்து விட்டது. ஐம்பத்தி மூணு வயதுல டி ஆர் மகாலிங்கம் மறைந்த போது அவரது டைரியில எழுபத்தி ரெண்டு நாடகங்கள் ஒப்பந்தமாகி இருந்திருக்கிறது. முன் பணத்தை திருப்பி தர்றதுக்காக அவங்க குடும்பத்தினர் முயன்ற போது பல்வேறு கிராமத்தினரும் டி ஆர் மகாலிங்கத்தின் மீது உள்ள மரியாதை, பாசம், அன்பு காரணமாக அதை மறுத்து விட்டாங்களாம். ஆனா தந்தையின் ஒப்பந்தத்தை அவரது பதினைந்து வயது மகள் சாவித்திரி என்ன பண்ணிருக்காங்கன்னா பாட்டு கச்சேரி நடத்தி நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க. இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருவருக்கும் மரணம் அப்படிங்கிறது நிச்சயம். எல்லாருமே ஒரு நாள் சாக போறோம். ஆனா மரணத்தை தாண்டி யார் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க அப்படின்னா கலைஞர்கள் மட்டும்தான். அப்படி இந்த இந்திய திரைவான்ல என்னைக்குமே மின்னக்கூடிய சுடரொளி நட்சத்திரம் அப்படின்னா டி ஆர் மகாலிங்கத்தை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். சரி, டி ஆர் மகாலிங்கத்தின் நினைவை நம்ம போற்றுவோம். சரி நம்மளே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நான் உங்க அரசு ராஜா. நன்றி, வணக்கம்.